இத்தனை நாளாக நம்ம எந்த ப்ரோமோக்காக வெயிட் பண்ணோமோ அந்த ப்ரோமோ சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. மாறன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டிட்டாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாப்பிள்ளை அரவிந்த் வந்து தாலி வந்து எடுக்கிறாங்க. கட்டுறா தாலியை அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து பின்னாடி இருந்து செம ஃபோர்ஸாக வந்து சத்தமாக வந்து பேசுகிறாங்க. உடனே மாறன் வந்து என்ன நினச்சாருன்னு தெரில, சட்டுன்னு பாக்கெட்டில் வந்து எடுத்தாப்புல. எடுத்தோன்னே எல்லாரோட கவனமும் வள்ளி மேலேயே இருக்கு. எதுக்காக அரவிந்தை கட்டுறா தாலியன்னு இப்படி சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி அரவிந்துக்கு ஒன்றும் புரியல. அடுத்த நொடி யோசிக்கிறதுக்குள்ளே வீராவுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம மாறன் சட்டு சட்டுன்னு மூணு முடிச்ச வந்து போட்டு முடிச்சிடுறாங்க. கண்மணியால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல, ஏன்னா அது இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம் நம்ம வள்ளியும் மாறனும். பிருந்தா வந்து கையில் இருக்கிற அச்சதை எல்லாத்தையும் அவங்க மேலே வந்து தூவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம சூர்யாவும் அது மாதிரி தான் ரொம்ப உற்சாகமாக வந்து அப்பாடா வீராவோட வாழ்க்கையை வந்து சேவ் பண்ணியாச்சு, இவங்களை நம்பியெல்லாம் வீராவோட வாழ்க்கையெல்லாம் வந்து ஒப்படைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி சபைக்கு வந்தாங்க பாருங்க. என்ன நினச்சிட்டு இருக்க மாறா, நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. வள்ளி இங்கே என்ன நடந்துகிட்டு? ராமச்சந்திரன் வந்து அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணா எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு பேசாதண்ணே, நான் சொன்னா கேப்பியா மாட்டியா? வள்ளி ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கானா இதுக்கு பின்னாடி பலமான காரணம் இருக்கும். ஆனால் இப்போ வீராக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா மாறன் லவ் பண்ணுற பொண்ணு வீரா தானா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரனுக்கு அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்து வந்துகிட்டு இருக்கு. கண்மணி வந்து இந்த கல்யாணத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இவன் எங்கே, இன்னொன்று நம்ம வீரா எங்கே இருக்கா, வீரா பொறுப்பாக நடந்துக்கிறா, இவன் பொறுப்பாக நடந்துக்கிறான் நடந்துக்கலங்கிறது விஷயம்லாம் இல்லை, மாறன் வந்து எங்கள் குடும்பத்துக்கு செட்டே ஆக மாட்டான், அவன் பண்ண நம்பிக்கை துரோகத்தை என்னால் மறக்கவே முடியாது, வீராக்கெல்லாம் எங்கே இருக்க வேண்டியவ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ வேண்டியவ, இப்படி ஆயிடுச்சு, இதை செய்ய வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு நம்ம கண்மணி வந்து கேவலமாக யோசிச்சுட்டு வீரா கழுத்தில் இப்போ மாறன் கட்டினாங்களே தாலியை அதை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒன்றும் புரியல, நம்ம வீராக்கும் ஒன்றும் புரியல, எப்படா இவன் தாலி கட்டினாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. தாலி மேலே கை வச்சோன்னே வள்ளிக்கு வந்து சீப்பாருங்க கோவம். கையேற்றி என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ ராகவனுக்கு மனைவியாக இருக்கலாம், அதுக்குன்னு தாலியை கழட்டிடுவியா அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டி எடுக்கிறாங்க. யாருமே நம்மளை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தாலி மேலே கை வச்சுக்கிட்டே வந்து கண்மணி வந்து இருக்காங்க. இப்போ நீ ஏன் எடுக்கிறியா, இல்லை நான் உனக்கு ஏதாவது கொடுத்தாதான் நீ எடுப்பியா அப்படின்னு சொல்லும்போது ஜெயலட்சுமி கடுப்பாயிட்டாங்க. தாலி மேலெல்லாம் கை வைக்காதம்மா எடுமா அப்படின்னு சொன்னோன்னே கையை வந்து எடுத்துடுறாங்க நம்ம கண்மணி. நான் யார் தெரியுமா, கண்மணியோட அக்கா, அவள் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது எனக்கு மிகப்பெரிய வந்து கடமை இருக்குது. நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வந்து வீரா வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நான் வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்கேன் கனவோட. ஆனால் மாறன் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீ யாருமா, அவளுக்கு நீ அக்காவா இருக்கலாம், ஆனால் அவளோட யோசனையெல்லாம் நீ வந்து செய்யக்கூடாது. அவ இந்த வாழ்க்கை வேணுமா வேணாமான்னு அவ முடிவு பண்ணட்டும். ஓ முடிவை அவகிட்ட வந்து திணிக்கலாம் கூடாது. வீரா நல்லா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து பேசுகிறாங்க வீரா கிட்ட. அக்கா தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கிடாத, எனக்கு மாறன் மாமா வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சூர்யாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் போதுமே, ராமச்சந்திரன் வந்து எந்த முடிவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை மாறனுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து முடிவு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா வீரா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துடுவா. வீரா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா நான் எப்படி இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குறது, அது சரி வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா, மாமா நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். என் பக்கம் நியாயம் இருக்குது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, உங்கள் பையன் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, வள்ளியம்மா வேற எது நியாயம்னு தெரியாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, மாறன் மேலே ஏகப்பட்ட தப்பு இருக்குது, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா எதுவும் தெரியாமல் பேசாதானே, எனக்கு தெரியாதா, நான் தான் தாலி கட்ட சொன்னேன்னு, நான் எந்த நேரத்துலையும் தப்பான முடிவு எடுப்பேனா? வீராவை எனக்கு விட்டு கொடுக்க மனசே வரல. வீராவை போல் ஒரு தங்கமான பொண்ணை நான் வெளி குடும்பத்துக்கு கட்டி கொடுக்க தயாரா இல்லை. அதுவும் அரவிந்துக்கும் அவங்க குடும்பத்துக்குமா? என்னமா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்களை போய் இப்படி ஏமாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட வந்து மோதுறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, அதாவது அரவிந்தோட அப்பா அம்மா வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. நிறுத்தியா, நீ ஆரம்பத்துலேருந்து ராமச்சந்திரனை எப்படியெல்லாம் வந்து பழி வாங்கின, அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் கேட்டேன்னு இப்போ தான் ராகவன் வந்து உன்னை பற்றி ஏ டு இசட் வந்து கேட்டான். ஏதோ வீரா கிட்ட வந்து உன் புள்ளையும் நீங்கள் வந்து அப்படியே மாற்றி மாற்றி சொன்னீங்களாமே, எதுவுமே கேட்கல கேட்கலன்னு. அப்பாப்பா உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வீராக்கு வந்து தெரியல, எங்களை கஷ்டப்படுத்தி தானேயா எல்லாத்தையும் வாங்குனீங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன வேணாலும் செஞ்சுருக்கணும். ஆனால் இந்த கல்யாணத்துக்கு வீரா வந்து சம்மதம் வந்து சொன்னார்ல. ஆமாம்மா சம்மதம் வந்து சொன்னான். ஆனால் இந்த பட்ட தனிப்பட்ட முறையில் அவங்கள பற்றி யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் சம்மதம் வந்து சொன்னான். கடைசி நேரத்தில் இந்த மாப்பிள்ளை கூட என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தானே, இது எல்லாத்தையும் என்னால் நம்பவே முடியல. ஆமாங்க இந்த மாப்பிள்ளை பற்றி தப்பான தகவல் வந்து எங்களுக்கு கேள்விப்பட்டோம் அப்படின்னு சூர்யா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நந்தினிங்கிற பொண்ணை கூட இவர் வந்து சேர்ந்து வாழ்ந்திருக்காப்புல, அதனால அந்த பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எங்களால் வீராவை எப்படிங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னு சொன்னோன்னே அரசல் புரசலாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. வீராக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இவன் வந்து தப்பான பையன் அப்படின்னு சொன்னோன்னே ஜெயலட்சுமிக்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா சொல்கிற, இதான் உண்மை, இந்த உண்மையை வந்து புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு வீராக்கு. வீரா வந்து ஒத்துக்கவே மாட்டேன்ட்டா. ஆமாம் இதெல்லாம் உண்மைதான்னு பிருந்தாவும் ஒரு பக்கம் சூர்யாவும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க மாறனுக்கு. அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க நம்ம மாறன் மாமா. கண்மணி அக்கா நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்கிறதுனால தான் எல்லாமே இருக்குது. என்னம்மா சொல்கிறீங்கன்னு சொல்லி எல்லாரும் பேரதிர்ச்சியாக இருக்கிறப்ப சரி நம்ம என்ன ஏதுன்னு விசாரித்து பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம். அது வரைக்கும் இப்போதைக்கு யாரும் எந்த முடிவுக்கு வராதிங்க, வீராவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா இது மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு வள்ளி வந்து மாஸ் பண்ணுறாங்க.